ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜின ஜீவ அப்பம் ஊழியத்தில் நாம் தொடர்ந்து வேதாகம பெண்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று நாம் பார்க்க இருக்கிற பெண் எலிசபெத். இந்த வாய்ப்பினை அளித்த தின ஜீவ அப்ப நிறுவனர் சகோதரி இவாஞ்சலின் எமர்சன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனின் மகா திட்டம் நிறைவேற தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்த ஒரு பெண் தான் இந்த எலிசபெத். யோவான் ஸ்நானனை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். எசாயா தீர்க்கதரிசி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாகும், அவன் வரப்போகிற மேசியாவை மேசியாவிற்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக அனுப்பப்பட்டவன் என்று எசாயா தீர்க்கதரிசி யோவானை பற்றி கூறியிருக்கிறார். அந்த யோவானின் தாய்தான் இந்த எலிசபெத். எலிசபெத்தை பற்றி வேதாகமம் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை பார்க்கிறோம். யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஏரோதின் நாட்களை அடி அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்ற ஒரு பேர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி, அவள் பெயர் எலிசபெத் ஆகும். அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியாயங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எலிசபெத்தை பற்றி பார்க்கிறோம். யார் இந்த எலிசபெத்? அவர் ஒரு பாரம்பரிய மிக்க குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண். ஆம், ஆரோனின் குமாரத்திகளில் சன்னதியில் பிறந்த ஆரோனின் குமாரத்திகள் ஒருத்தியாக இருந்தாள். அவர் அந்த பாரம்பரியமிக்க பக்தி குடும்பத்துல கற்பனைகளை நியாயப்பிரமாணங்களை சொல்லிக் கொடுத்து வளர்க்கப்பட்ட ஒரு பெண்ணாகும். கணவன் அவருடைய கணவனும் மனைவியும் குற்றமற்றவர்களாக தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக வாழ்ந்தார்கள். அவள் ஒரு ஆசாரியனின் மனைவியாக பக்தியுள்ள குடும்பத்தில் பிறந்ததால் அவள் ஒரு ஆசாரியன் மனைவியாக நியமிக்கப்பட்டாள் என்று பார்க்கிறோம். எலிசபெத் தேவனுக்கு பயந்து தேவ கட்டளையின்படி நீதியாக வாழ்ந்த போதும் அவளுக்கு ஒரு குறை இருந்தது. அதாவது எலிசபெத் மலடியாய் இருந்தாள். இருவரும் வயது சென்றவர்களாய் இருந்தார்கள். குறை இருந்தாலும் குற்றமற்றவர்களாய் தேவனால் எல்லாம் கூடும் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபத்தோடு வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆசாரிய ஊழிய முறைமையின்படி சகரியாவுக்கு தேவனுக்கு தூபம் காட்டும்படி சீட்டு விழுந்தது. சகரியா தூபம் காட்டுவதற்கு ஆலயத்துக்கு சொல் செல்லும்போது ஆலயத்தின் வலது பக்கத்தில் காபிரியேல் தூதன் நின்று கொண்டு, சகரியாவே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவி கர்ப்பந்தரித்து ஒரு குழந்தையை பெறுவாள், அவளுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்றான். உடனே சகர சகரியா, இது எதினாலே ஆகும்? நானே வயது சென்றவளாய் இருக் வயது சென்றவனாய் இருக்கிறேன், என் மனைவியும் வயது சென்றவளாய் இருக்கிறாள், இது எப்படி ஆகும் என்று சந்தேகப்பட்டான். மல்கியா தீர்க்கதரிசி காலத்துக்கு அப்புறம் நானூறு ஆண்டுகள் தேவன் யாருடனும் பேசவில்லை. முதல் முதலாக புதிய ஏற்பாட்டில் சகரியாவுடன் தான் காபிரியேல் தூதன் மூலம் தேவன் பேசினார். அதையுமே நம்பாததால காபிரியேல் தேவன் கோபம் கொண்டு, இந்த காரியம் சம்பவிக்கும் வரைக்கும் நீ ஊமையாய் இருப்பாய் என்று அவனுக்கு சாபமிட்டான். அவன் பேசக்கூடாமல் இருந்தான். யோவான் ஸ்நானனை பெறுவதற்கு தேவன் ஏன் எலிசபெத்தை தேர்ந்தெடுத்தாள் என்று பார்க்கும்போது, முதலாவது அவள் மலடியாய் இருந்தார். மலடியாய் இருந்த போதும் கற்பனைகளின்படி குற்றமற்றவர்களாய் வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த காலத்தில் குழந்தை இல்லை என்றாலும் அநேக பெண்கள் அவமானத்தையும் நிந்தையும் சந்திக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அந்த காலத்திலும் எலிசபெத் அப்படிப்பட்ட அவமானத்தை சந்தித்தாள் என்று பார்க்கிறோம். ஏனெனில் லூக்கா ஒன்று இருபத்தி நாலு, ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டான நிந்தையை என் தேவன் நீக்கி போட்டார் என்று நீக்கி போட்டு எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார் என்று சொல்லுகிறாள். அதனால அந்த காலத்திலுமே நிந்தையும் வேதனையும் இந்த ச எலிசபெத் அனுபவித்தாள் என்று பார்க்கிறோம். ஏன் தேவன் எலிசபெத்தை யோவான் ஸ்நானனின் தாயாக நியமித்தார் என்று பார்க்கும்போது, இரண்டாவதாக தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருந்தார். ஆம், மனிதருக்கு முன்பாக அல்ல, தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருந்தார். தன்னிடம் குறை பிரச்சனை இருக்கும்பொழுது தேவ ஊழியம் செய்ய தன் கணவனை உற்சாகப்படுத்தினாள் என்று பார்க்கிறோம். அது மட்டும் தேவனிலிருந்து வெளிப்பாட்டை பெற்ற மரியாள் எலிசபெத்தை சந்திக்க வந்தபோது எலிசபெத் எலிசபெத்தை வாழ்த்தினாள். அந்த வாழ்த்துதலை கேட்டபோது எலிசபெத்தின் வயிற்றிலுள்ள குழந்தை துள்ளிற்று என்று பார்க்கிறோம். ஐந்து மாதமாக யார் கண்களிலும் வெளிப்படாமல் வாழ்ந்த எலிசபெத் ஆறாவது மாதத்திலே எலிசபெத் மரியாளின் வாழ்த்துதலை கேட்டவுடன் மிகவும் சந்தோஷப்பட்டதால் அவள் வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளிற்று என்று பார்க்கிறோம். மரியாளை வாழ்த்திய பின் எலிசபெத் உரத்த சத்தமாய், ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியா ஆசீர்வதிக்கப்பட்டதே, என் ஆண்டவரின் தாயார் என்னிடத்தில் வந்தது எதினாலே எனக்கு கிடைத்தது என்று கூறினாள். மரியா தன்னை விட சிறு பெண்ணாயிருந்த மரியாளை ஆண்டவரின் தாய் என்று பெருமையாக தா தன்னை தாழ்த்தி கூறுகிறார் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, பாரம்பரியமாக அந்த குழந்தைக்கு எட்டு நாட்கள் ஆன பிறகு பெயர் வைக்கும் ஒரு விழா நடந்தது. அப்போ உறவினரெல்லாம் கூடி பாரம்பரியத்தின்படி அந்த குழந்தைக்கு சகரியா என்று பெயரிட விரும்பினார்கள். ஆனால் எலிசபெத்தோ யோவான் யோவான் சகரியா எழுதி கொடுத்த பெயர் யோவானை தன் குழந்தைக்கு வைக்கும்படியாய் வலி வற்புறுத்தினாள். ஆம், பாரம்பரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்த கொடுத்தால் எல்லா சூழ்நிலைகளும் தேவ சித்தம் நிறைவேறவே அவள் தன்னை உட்படுத்தினாள் என்று பார்க்கிறோம். நான் எனவேதான் எலிசபெத்தை யோவான் ஸ்நானகனின் தாயாக தேவன் நியமித்தார். ஜெபம் செய்வோமாக. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் கூட எலிசபெத்தை போல கற்பனை உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ தகப்பனை எல்லாவற்றிலும் உண்மையை முன்னிறுத்தி வாழ உம்முடைய சித்தத்தின்படி வாழ எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் கூட ஜெபிக்கிறோம். எல்லாம் தேவனால் கூடும் என்று நாங்கள் எல்லாவற்றிலும் உண்மையை முன்னிறுத்தி வாழ உதவி செய்யுங்க. ஆமேன்.